அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது தமிழர்களின் நாள் 3/7/2025 10க்கு மேற்பட்ட மாவட்டங்களின் முழு நேரமின் தடையான அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மின் தடை செய்யப்படுவது இருப்பதால் மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாகவும் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் மாறு அதிகரித்த கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கோவை மின்தடை பகுதிகள், இப்போ கோவை மின் தடை பகுதிகளில் வந்து அறிவிச்சாங்க. முன்னெச்சரிக்கையாக மக்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், நாங்கள் மின்சாரத்தை கட் பண்ண போகிறோம் என்று அறிவித்து கொண்டிருக்காங்க. ஆசான் கல்லூரியின் வெறிச்செலி, மெலின் ரோட், நேர்நெலி நகர், பிள்ளையார் கோவில் தெரு, தேவி கல்குமாரம்மன் தெரு, சேர்க்கரமால், கைலாஷ் நகர், சி பெருமாள் நகர், ஆண்டாளன் நகர், பஜாரா கோவில் சேர்ந்த பெரும்பகங்களில் துப்பப்பனையம் சேலை. மின் ரோடு மின் தடை பகுதிகள், இந்த பகுதியில் வந்து மின்சார தடை செய்யப்படுகிறது. அடுத்தது பிலிகலபனகு, தருவம்பனகம், வட முத்துப்பனகம், அரசப்பனகம், சோழகருளி பயணம் நகமனங்களின் பனையம், கொடுமுடிவு, சகலபுரம், குடும்பப்பனைகள், ரகசம்பனையம். கழு மின்தடை பகுதிகள்: புச்சலபுகரி, வேலையுத்தம் பாளையம், தொட்டகுமுறிச்சி தளபாளையம். இப்போ கழு மின்தடை பகுதிகளை பார்ப்போம். புச்சலி புகரி, வெள்ளையுத்தம்பனகம், தோட்டக்குளிச்சி, தலப்பானம், ஜோதிதர்பி, பழத்துப்பட்டி, வில்லுமலத்துப்பட்டி, கன்னியாலப்பட்டி, விரிப்பட்டி, சுண்டுகும்பிப்பட்டி, முத்துரொக்கம்பட்டி, பனப்பட்டி, கலையப்பட்டி, வரமணி, வடக்கு மேல்பகுதி, குதுப்தி, சி புதுடி, வெளிப்பட்டியல் தருவிட்டுப்பனையம் தடையுளம் சேலம்கி நோயப் மற்றும் நோயிலல் சுற்றுவட்டம் பகுதிகள். மதுரை மின்தடை பகுதி. மதுரை மின்தடை பகுதிகள்: அரசு பள்ளி உடக்கு சுப்பிரமணியபுரம் 1, 2, 3 தெரு என். என். சாலை ஏ. ஏ. சாலை பிள்ளைகள் களம் எம். கே. புரம் செட்டி ஊரார் ராஜா தெரு வல்லம் தெரு கீழ வெளி வீதி தெற்கு வெளி வீதி ஒரு பகுதியில் கீழ மரத்தில் வீதி வல்லத்தோப்பு அரச மரச்சாலை லட்சுமிபுரம் கீழைத்துறை பம்பம் சாலை கண்பனையம் சாலை அழகுபுரம் வில்லாபுரம் பூமங்கொடி கோட் மணிகண்டன் நகர் எம். கே. புரம் பாத்திமா தியோட்டன். ஜோதிடம் அந்திரபுரம் எம். எம். ரோடு. அணைக்காரத்திரம் எம். ஆர். எம். பூங்காவுல் ஆய்வுக்காரபுரம். பூங்கோட்டை மின்தடை பகுதிகள்: கொடிகளிங்குணம் முழு பகுதி, ஆவுடையார்கோயில் முழு பகுதி, வழுவரைஞி முழு பகுதி, நரிக்குடி முழு பகுதி, ஆலம்புழக்கி முழு பகுதி. பகுதியில் அமருக்கி முழு பகுதி. அச்சறுத்த மின்தடை பகுதிகள்: புதிய வீட்டு சாலை ஒட்டு நாடு 11 கே. We. மற்றும் அனுமலை நகரின் யாக்கப்பட்ட நகர் உடுமலைப்பேட்டை மின்தடை பகுதிகள்: குளிச்சேரி சின்னவருப்பட்டி சங்கரநகர் கத்தரி நகர் டு சிவா நகர் அரசு உடுமலைப்பேட்டை டோலிம்பள்ளி ரோடு தங்கமணியுடை ராலி காளிகல்பள்ளி சுண்டக்கல்பனையம் ஆர். வளையூர். குளிச்சேரி சின்ன வளையப்பட்டி சங்கரநகர் கந்தர்நகர் டு ஜீவா நகர் அரசு உடுமலைப்பேட்டை டோப்பிம்பள்ளி ரோடு தங்கமாலுடைய ராக்காப்பள்ளி சுண்டக்கல் பயணங்களாக ஆர். வளைய.
கணபதியானரும், அனுசுப்பட்டி, ஏரியப்பணம், பூக்களம், விருநகர் மின்தடை பகுதிகள், மீன்பட்டி, சின்னக்கம்பனிப்பட்டி, நகரபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை அனு பங்கல்குளம், சுந்தரராஜபுரம். நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.